ஈரானிடம் அணு ஆயுதம் இருக்கா? அமெரிக்கா கதி கலங்குவது ஏன்? ஐநா அணு ஆயுத குழு தலைவர் போட்ட குண்டு. ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கும் பணியில் மிகவும் நெருக்கமாக சென்றுவிட்டது. மோசமான அணு ஆயுதம் தயாரிப்பின் இறுதிக்கட்டத்தை ஈரான் எட்டிவிட்டது என்று ஐநா சபையின் அணு ஆயுதம் கண்காணிப்பு குழுவின் தலைவர் ரஃபேல் குரோசி தெரிவித்து அமெரிக்காவை அலற வைத்துள்ளார். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே தொடர்ந்து மோதல் என்பது நடந்து வருகிறது. குறிப்பாக டொனால்டு ட்ரம்ப் அதிபரானது ஈரானுக்கு பெரும் தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் டொனால்டு ட்ரம்ப் தனது முதல் பதவிக்காலத்தில் ஈரான் மீது கடும் பொருளாதார தடைகளை விதித்தார். மேலும் ஈரானின் படைப்பிரிவில் வெளிநாட்டில் ஆபரேஷன்களை மேற்கொள்ளும் தளபதியை கொன்றார். இதனால் ஈரான் டொனால்டு ட்ரம்ப் தனிப்பட்ட பகை உணர்வு உள்ளது. போதாக்குறைக்கு கடந்த ஆண்டு அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தில் டொனால்டு ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. அதன் பின்னணியில் ஈரான் உள்ளதாக குற்றச்சாட்டு உள்ளது. இப்படியான சூழலில்தான் டொனால்டு ட்ரம்பிடமிருந்து நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்றால் அணு ஆயுதம் வைத்திருக்க வேண்டும் என்று ஈரான் நம்புகிறது. ஏற்கனவே ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதில் தீவிரமாக ஈடுபட்டு வரும் நிலையில் டொனால்டு ட்ரம்ப் வென்றதும் அதற்கான நடவடிக்கையை இன்னும் தீவிரப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. அணுசக்தி திட்டம் என்ற பெயரில் அணு ஆயுதம் தயாரிப்புக்காக யுரேனியம் செறிவூட்டல், யுரேனியம் தூய்மை பணியை ஈரான் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இதனை டொனால்டு ட்ரம்ப் விரும்பாத நிலையில் அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம் என்று அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்று ஈரான் உயர்மட்ட தலைவர் அயத்துல்லா அலி காமேனிக்கு கடிதம் எழுதினார். இதையடுத்து ஈரான் அமெரிக்கா இடையே முதற்கட்டமாக மஸ்கட்டில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. இரண்டாவது கட்டமாக இத்தாலி தலைநகர் ரோமில் பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. இந்த நிலையில்தான் ஈரானிடம் அணு ஆயுதம் உள்ளதா, அணு ஆயுதம் தயாரிப்பில் ஈரான் எந்த நிலையில் உள்ளது, ஈரானை பார்த்து அமெரிக்கா பயப்படுவது ஏன் என்பது பற்றிய முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் அணு ஆயுதம் கண்காணிப்பு குழுவின் தலைவர் ரஃபேல் குரோசி முக்கிய தகவலை கூறியுள்ளார். அவர் கூறியதாவது: ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கும் பணியில் மிகவும் நெருக்கமாக சென்றுவிட்டது. அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான அனைத்தையும் அவர்கள் தனித்தனியாக தயாராக வைத்துள்ளனர். இன்னும் சில படிநிலைகள் மட்டுமே உள்ளது. விரைவில் அவர்கள் அதனை ஒன்றாக இணைத்தால் அணு ஆயுதம் உருவாகிவிடும். இதனால் ஈரான் அணு ஆயுதத்தை கையில் ஏந்தும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு நாட்டிடம் அணு ஆயுதம் இல்லை என்று வாய்மொழியாக சொல்வதை நம்மால் நம்ப முடியாது. ஏனென்றால் அதனை நாம் சரிபார்க்க வேண்டும் என்றார். அதாவது ஈரானை பொறுத்தவரை கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் அமெரிக்காவின் அப்போதைய அதிபர் பாரக் ஒபாமா முன்னிலையில் அணுசக்தி திட்டம் தொடர்பான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. அதில் அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம் என்று ஈரான் தெரிவித்த நிலையில் அமெரிக்கா சில பொருளாதார தடைகளை நீக்கியது. ஆனால் இரண்டாயிரத்து பதினேழு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று வரை டொனால்டு ட்ரம்ப் அதிபராக இருந்தார். அப்போது ஒபாமா போட்ட ஈரானுடனான ஒப்பந்தத்தை அவர் ரத்து செய்தார். அதோடு ஈரான் மீது கடும் பொருளாதார தடைகளை விதித்தார்.
இதனால் ஈரான் அன்று முதல் அணு ஆயுதம் தயாரிக்கும் பணியை தொடங்கியது. யுரேனியம் செறிவூட்டல், தூய்மைப்படுத்துதல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொண்டது. அணு ஆயுதம் தயாரிக்க செறிவூட்டப்பட்ட யுரேனியம் தொண்ணூறு சதவிகிதம் தூய்மையாக இருக்க வேண்டும். ஆனால் தற்போது வரை ஈரான் அறுபது சதவிகிதம் வரை தூய்மையான யுரேனியத்தை கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இப்போது அதனை விட அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான யுரேனியத்தை ஈரான் வைத்திருக்கலாம் என்றே கூறப்படுகிறது. இப்படியான சூழலில்தான் ஈரான் அணு ஆயுதத்தை முழுமையாக உற்பத்தி செய்துவிடும் என்று ஐநா அணு ஆயுத கண்காணிப்பு குழுவின் தலைவர் ரஃபேல் குரோசி கூறியுள்ளார். இது அமெரிக்காவுக்கான வார்னிங் மெசேஜாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நீண்ட காலமாக மோதல் உள்ளது. இப்படி அமெரிக்காவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையே மோதல் என்பது இருந்தது. இதையடுத்து வடகொரியா அணு ஆயுதம் தயாரித்தது. இப்போது அணு ஆயுதத்தை வைத்துக் கொண்டு அமெரிக்காவை மிரட்டி வருகிறது. அதேபோல் ஈரானும் அணு ஆயுதம் தயாரித்தால் அதனை வைத்து அமெரிக்காவை மிரட்டி பார்க்கும். அது மட்டுமின்றி மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மிக பெரும் சக்தியாக ஈரான் உருமாறிவிடும். மேலும் அண்டை நாடாக உள்ள அமெரிக்காவின் தோழமை நாடான இஸ்ரேலையும் கதிகலங்க வைக்கும். ஏற்கனவே இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் பிரச்சனை என்பது உள்ளது. ஈரான் தனது ஆதரவு அமைப்புகள் மூலம் இஸ்ரேலை சீண்டி வருகிறது. இப்படியான சூழலில் ஈரானிடம் அணு ஆயுதம் இருக்கும் பட்சத்தில் அது இஸ்ரேலுக்கும் பெரும் பிரச்சனையாக மாறும். இதனால்தான் டொனால்டு ட்ரம்ப் எப்படியாவது அமெரிக்காவின் அணு ஆயுத உற்பத்தியை தடுக்க நடவடிக்கை எடுத்து வருகிறார்.